அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்மளோட ஸ்ரீனி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இது புதுசாக இருக்குங்க வீடு. கண்டிப்பாக இது புதுசாக இருக்குது. விஜய், அதாவது காவேரியோட வீடு அப்படிங்கிறது, காவேரி வீடை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு விஜய் அப்படிங்கிறது தான். இப்போ upcoming shooting spot shooting வந்து விஜய் காவேரியோட வீட்டில் தான் போயிட்டுருக்கு. காவேரி வாடகைக்கு தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு விஜய். கண்டுபிடிச்சிட்டு அங்கே வந்துட்டார். அங்கே தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. விஜய்க்கும் காவேரிக்கும் மீட்டிங் மீட் நடக்குது. ஃபேமிலி எல்லாம் ஒட்டுமொத்தமாக இருக்காங்க அந்த இடத்துல. அதில் குமரன் கூட இருக்கார் அந்த இடத்துல. ஆனால் நம்ம விஜய் வந்து காவேரி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம இங்கே பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து அங்கே தங்குறாரு நம்மளோட விஜய். கண்டிப்பாக அந்த இடத்துல தங்கி தான் வந்து காவேரியை வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறதான். ஆனால் விடமாட்டார் விஜய் அப்படிங்கிறது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்றைக்கி செம்மையாக நடந்திருக்குங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது வந்து நமக்கு வந்து நீ ஒன்றுனா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். காவேரி இருக்கிற வீட்லேயே, அதாவது காவேரி மொட்டை மாடியில் வந்து தங்கியிருக்காங்க. மேல் போர்ஷனில் தான் வந்து காவேரி இருக்காங்க. அதே மேல் போ எதிர்த்த மாதிரி மேல் போர்ஷனில் விஜய் தங்கியிருக்காரு. செம்ம இல்லை, சூப்பர் நியூஸு. அங்கே தங்கியிருக்காரு. அங்கேருந்து வந்து காவேரிகிட்ட பேச ட்ரை பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அங்கே எந்த மாதிரி சுச்சுவேஷன் போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் செம்ம விஷயம் நம்ம ஸ்ரீனி வந்து கொடுத்துருக்காரு. பார்த்தீங்களா, மொட்டை மாடியில் நின்று தான் போ இந்த போஸ்ட் போட்டிருக்காரு. அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதான். ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி பே ஒன்று அவங்க வீ ஃபேமிலி ஒன்று சேர்த்து வைக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மனசளவில் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இப்போ நமக்கு தெரிய வருது. எப்படி இருந்தாலும் சரி, விஜய் காவேரி ஒன்றா இருந்தால் போதும் அப்படிங்கிறத நமக்கு நம்ம சொல்ல வர்றது. vika எப்பயுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது எவ்வளோ பெரிய விஷயம், செம்மையான விஷயம் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா. ஆனால் விஜய் வந்து காவேரி வீட்டு பக்கத்தில் குடித்தனம் வந்தது தான் செம்ம நியூஸ். அது வந்து பக்காவாக பிளானை போட்டு விஜய் வந்து காவேரி நம்ம நம்மளை தேடி வரமாட்டா, வந்தாலும் வீட்டில் இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரும் விட மாட்டாங்க, அதனால் நம்மளே தேடி போயிடலான்ட்டு பக்கத்தில் போய் ஒரு வீடை பிடிச்சிட்டாரு நம்மளோட விஜய்.